தலைக்கவசம் இல்லாமல் படுத்துக்கொண்டே வாகனம் ஓட்டிய நபரை அன்பான பாணியில் அறிவுரை சொன்ன போலீசார்.
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஓகேவா?
ஹெல்மெட் போட்டு ஓட்டுறேங்க சார்.
நீங்கள் ஓட்டு போனது எல்லாமே பார்த்துருக்காங்க.
சரிங்க சரிங்க சார்.
அபாயகரமாக ஓட்டு போகிறீங்க, அப்படி ஓட்டு போகக்கூடாது.
ஓட்டிகிட்டு போக மாட்டேன் சார்.
நல்லபடியாக ஹெல்மெட் போட்டு போகணும். ரோட்டில் போகும்போது டிராஃபிக் ரூல்ஸாக ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா?
நல்லபடியாக போகிறேன் சார். சரிங்க சார்.
படுத்துட்டு ஓட்டுறது, காலை தூக்கி பின்னாடி வைக்கிறது, அது மாதிரி ஓட்டக்கூடாது.
ஆ ஓட்ட மாட்டேங்க சார்.
நீங்கள் ஓட்டுறதால உங்கள் உயிருக்கும் பொதுமக்கள் பப்ளிக் நடந்து சாலையில் போகிறவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால் அது மாதிரி எதுவுமே ஓட்டக்கூடாது.
சரிங்க, ஓட்ட மாட்டேங்க சார்.
ஓட்டினாங்கன்னா அது மாதிரி ஃபைன் போடுவாங்க. ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், ஓகேங்களா?
சரிங்க சார். தேங்க்யூங்க சார்.
நான் தப்பு செஞ்சிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, என்ன மாதிரி யாரும் செய்யாதீங்க அப்படின்னு வைரல் ஆகும் வீடியோ பதிவை. கரூர் திருச்சி போற பிரதான சாலையில சுங்ககேட் பகுதியில இருந்து திருமாநிலையூர் சென்ற நபர் ஒருத்தர் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போது பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் ரொம்ப அச்சுறுத்தும் விதமா வாகனத்தின் மேல படுத்துக்கிட்டு ரெண்டு கால்களையும் பின்புறமா வச்சுக்கிட்டு சாகசத்துல ஈடுபட்டிருந்திருக்காரு. இதுல முக்கியமா அவர் ஹெல்மெட் போடாதது இன்னொரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த சாலையில பக்கத்துல வந்த மற்ற வாகன ஓட்டிகள் ரொம்பவே அச்சமடைஞ்ச நிலையில அந்த வாகனத்தை இயக்குன நபரோட வீடியோ படம் பிடிச்சு இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆக்கியிருக்காங்க. இந்த காட்சிகளானது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. சாகசம் செஞ்ச ராஜலிங்கம் அப்படிங்கிறவரை பசுபதிபாளையம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நந்தகுமார் அப்படிங்கிறவர் பிடிச்சு மொத்தமா நான்காயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹெல்மெட்டையும் கொடுத்து இனிமே ஒழுங்கா வண்டி ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த நபர் நான் செஞ்சது தப்பு அப்படின்னு வீடியோ மூலமா பேசி இருந்திருக்காரு. இந்த வீடியோவானது இப்ப இணையத்துல வைரல் ஆகியிருக்கு.